அடுத்தது பார்த்தீங்கன்னா குறுக்கெழுத்து போட்டி. இந்த குறுக்கெழுத்து போட்டியில் நீங்கள் கலந்து கொள்வதற்கும் இமெயில் ஐடி மிக மிக முக்கியம். இமெயில் ஐடி இல்லைன்னா இந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ள முடியாது. அதனால் இமெயில் ஐடியை முதல்ல கிரியேட் பண்ணிக்கிங்க. அதோடைய எல்லா விவரமும் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது உங்களுக்கு. அதோடைய விவரம் எல்லாமே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. போட்டி பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்வி இருக்கும். பதினைந்து கேள்விகளுக்கும் கட்டத்தில் நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அதுவுமே வந்து கூகுள் ஃபார்மில் தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். அதோடைய விவரங்கள் எல்லாமே வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கேள்விகள் உங்களுக்கு இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இது அப்படியே இந்த போட்டியோடைய விவரம் அப்படியே இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா கேள்விகளும் பதிலும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். கேள்வி இருக்கும், அதுக்கு உண்டான பதிலை நீங்கள் கட்டங்களில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். பதினைந்து கேள்விகள் இருக்கும், அதுக்கு நீங்கள் விடையளிக்கணும் கட்டங்களில். இந்த போட்டியுடைய பங்கேற்பு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதுதான் கடைசி. அதற்குள்ளே நீங்கள் இதை ஃபில் பண்ணணும். ஒரு முறை நீங்கள் இமெயிலை பயன்படுத்தி போயிட்டீங்கன்னா மறுபடியும் போக முடியாது. ஆக ஒரு இமெயில் ஐடிக்கு ஒரு முறை தான் இந்த போட்டியில் பங்கேற்க முடியும்.